கிறிஸ்தவர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை கண்டித்து இன்றைக்கு மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பிலே ஒருங்கிணைக்கப்பட்ட இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்தியாவில் கிறிஸ்தவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும், அவர்கள் மீது நடத்துகின்ற பயங்கரவாதிகளை, சங் பரிவார கும்பலை கைது செய்ய வேண்டும், UAPA சட்டத்திலே கைது செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தி தான் இந்த போராட்டம் நடந்தேறி இருக்கின்றது. விடுதலை சிறுத்தைகள் சார்பாக இதே கோரிக்கையை முன்வைத்து வருகின்ற 5ஆம் தேதி சைதாப்பேட்டை பனகல் மாளிகை அருகே எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தொல்காப்பியன் திருமாவளவன் அவருடைய தலைமையிலே நடைபெறவிருக்கின்றது. இந்தியா முழுக்க இன்றைக்கு சிறுபான்மை மக்களுடைய பாதுகாப்பு கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கின்றது. வெளிநாடுகள் இதில் தலையிடுவது போன்ற ஒரு சூழல் உருவாகி இருக்கின்றது. நேற்றைக்கு குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக போராடிய பேசிய சமூக செயற்பாட்டாளர், மனித உரிமை செயற்பாட்டாளர், ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழக மாணவர் உமர் காலித் அவர்கள் 2019 அவர் UAPA சட்டத்திலே கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அவரை விடுதலை செய்ய வேண்டும் என்று அமெரிக்காவில் இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை எழுப்பியிருக்கிறார்கள். இது மிக மோசமான இந்தியாவுடைய ஆட்சிக்கு எதிராக, ஆட்சி முறைக்கு எதிராக, ஒரு கொடுமைக்கு எதிராக அமெரிக்கா குரல் கொடுக்கிறது என்றுதான் அதற்கு பொருள். இதற்கு மோடி அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். இந்தியா முழுக்க ஒரே நாடு ஒரே மொழி என்கின்ற அடிப்படையிலே இந்து ராஷ்டிரத்தை கட்டமைப்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி இந்த வன்முறையை கிறிஸ்தவர்கள் மீது, இஸ்லாமியர்கள் மீது அவர்கள் நடத்துகிறார்கள். இந்த போக்கை விடுதலை சிறுத்தைகள் வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழ்நாட்டில் எப்படியாவது இந்த வன்முறையை கட்டவிழ்த்துவிட்டு சமூக பதற்றத்தை உருவாக்கிவிட்டு 2026 அவர்கள் குளிர்காய நினைக்கிறது பாஜக. அதற்கு பாஜகவினுடைய RSS ஒரு ஒட்டுக்குழுக்களாக இருவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒருவர் ஒரு பிராமண கடப்பாறையாக மாறி தந்தை பெரியார் மீதும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் மீதும் அவதூறு பரப்பி வருகின்ற சீமான் அவர்கள், இன்னொருவர் திராவிட அரசியலை பேசிக்கொண்டே பார்ப்பன எதிர்ப்பை, பார்ப்பன ஆதரவை அல்லது திமுக எதிர்ப்பை முன்வைத்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு தலைவராக அல்லது ஒரு நடிகராக செயல்பட்டு வருபவர் vijay அவர்கள். இந்த இருவரிடமும் தமிழ்நாட்டு மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் விஜய்க்கு போடக்கூடிய ஓட்டும் சீமானுக்கு போடக்கூடிய ஓட்டும் பாஜகவுக்கு போடக்கூடிய ஓட்டாகவே மாறும்.
நேரடியாக பாஜகவுக்கு போடவில்லை என்றாலும் அது ஒரு கிளை அமைப்பாக இருக்கக்கூடிய, சப்ஸ்டிடியூட்டாக இருக்கக்கூடிய நாம் தமிழருக்கும் விஜய்க்கும் தான் அந்த வாக்குகள் போய் சேரும். ஆகவே 2026 தேர்தல் என்பது மிக முக்கியமானது. பாரதிய ஜனதா கட்சி பல அஜெண்டாக்களை, பல செயல் திட்டங்களை, அவர்கள் பல கிளைகளை உருவாக்கி இங்கே நிறுவ முயற்சி செய்கிறார்கள். அதற்கு இவர்கள் சீமானும் விஜயும் அவர்கள் இன்றைக்கு வேலை பார்த்துக் கொண்டார்கள். திமுகவை தோற்கடிப்பதற்காக ரெண்டு கட்சி இருக்கிறது என்றால், கட்சி உருவாக்கப்பட்டிருக்கிறது என்றால் இவர்கள் தான், இந்த ரெண்டு பேரும் தான். ஆகவே இவர்களிடம் மக்கள், இளைஞர்கள், பெண்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.